ஒவ்வொரு முறையும் ஒரு சிறந்த நடிப்பை பயங்கரமா கொடுக்குறீங்க. இருந்தாலும் கூட அஜித், சூர்யா, உங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய பட்டாளத்தினுடைய அளவு உங்களுக்கு இல்லாம இருக்கே சார்.
அது நீங்க ரசிகர் பட்டாளம், என்னோட பட்டாளம் பத்தி உங்களுக்கு தெரியல. அவங்க நீங்க வந்து தியேட்டர்ல பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
இல்ல, டாப் த்ரீல வரணுன்றது தான் எங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு.
நாங்க வந்து
டாப் த்ரீல விக்ரம் வரணும்.
அந்த top three, top four, top ஃபைவ்லாம் இல்லைங்க. எப்படின்னா இந்த ஃபேன்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல, ஃபேன்ஸ் இருக்கிறது ஒன்று, ஜென்ரல் ஆடியன்ஸ்னு ஒன்று இருக்கு. நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ரசிகர்களும் என் ரசிகர்கள் ஏதாவது ஒரு விதத்துல. ஸோ அது வந்து எனக்கு சாரி சரி
சார், நான் இன்டரப்ட் பண்ணக்கூடாது, மன்னிச்சிருங்க. ஒரு ரசிகனா என்னால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் மரியாதைக்குரிய பாணியிலேயே சொல்லிடுறேன், நீங்கள் மென்ஷன் பண்ண ஆக்டர்ஸ்க்கெலாம் ஹேட்டர்ஸ் இருக்காங்க, எங்களுக்கு கிடையாது.
ஓ thank you. So அது thank you thank you thank you Abhishek.
Sorry sorry sir, interrupt பண்ண, சாரி.
No, அது நீங்கள் வந்து இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேட்டருக்கு வருவீங்க இல்லையா, உங்கள் நம்பர் என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பேசுகிறேன்.
நிச்சயமா நிச்சயமா
இதே கேள்வி நீங்கள் அவங்க கிட்ட கேட்பீங்க ஒரு நாள், நாளைக்கா கூட இருக்கலாம்.
நிச்சயமா. இல்ல, நீங்க பெரிய லெவல்ல வரணுன்றதுதான் சார் எங்களுடைய ஆசை.
இல்லை இல்லை, நான் பெரிய லெவல் வந்துட்டேங்க. நான் வந்துட்டு நான் வந்து என்ன பண்றேன்னா இப்படிதான் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் தூள் சாமி எல்லாம் பண்ணவன் தான், எனக்கு தெரியாது, இது கிடையாது. ஆனா எனக்கு வந்து வேற என்ன பண்ணலாம், நம்ம சினிமா வேற எங்க கொண்டு போகலாம், நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் இறங்கினேன். அது வந்து சில டைம் அது வந்து படங்கள் சின்னதாயிடும், அந்த மாதிரி படங்கள் வந்து. பட் எனக்கு வந்து இல்ல பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்ணி சி அந்த முயற்சிலாம் பண்ணதுனால தான் தங்கலான், அந்த முயற்சிலாம் பண்ணதுனால தான் வீரதீர சூரன். புரியுதுங்களா? நீங்க என்னோட படங்கள் எந்த படம் வேணா எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு படத்துல நீங்க குறை சொல்லுங்க. நீங்க வந்து அந்த டைம்ல படம் மேல ராவணன் வந்து ஹிந்தியில ஏதோ பாச்சு ஓடல, அது ஒரு சில ஐகானிக் ஃபிலிம். இன்னைக்கும் வந்து ராவணன் பத்தி யார், எங்க வீட்டுல ராவணன் தான் எங்களோட பெஸ்ட் மூவி, புரியுதுங்களா? கிங் வந்து அந்த டைம்ல ரொம்ப அட்வான்ஸ். எல்லா படங்களும் அப்படிதான். நம்ம ஒரு முயற்சி பண்றோம். I don't be just அது போகணும் இது அதுன்னு. நீங்க ரசிகர் மட்டும் நீங்க பாருங்க, நீங்க உங்க தேட்டருக்கு வாங்க, உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா சொல்லுங்க, நான் வாங்கி கொடுக்குறேன்.
Sir Vikram sir, hi sir. First.
ஒரு நிமிஷம் சார், நீங்க யார் ஃபேன் நீங்க?
நானா சார்?
இல்ல நான் திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு, யாராவது இருந்தாலும் ஏய் மச்சான் நீ அங்க போயிடு கத்திரிக்கால் மாதிரி உட்காந்துக்க, இந்த மாதிரி ஒரு கேள்வி சொல்லு.
சார் சார் எனக்கு எனக்கு பிடித்த கதாநாயகன் என்னுடைய அப்பா, பிடித்த கதாநாயகி அப்பா அம்மா.
நீங்க நல்லா நடிக்கிறீங்க, எல்லாத்தையும் சொல்லி பொண்டாட்டி பேர சொல்ல பாத்தீங்களா? பொண்டாட்டி இல்லையா? ஓடி போயிட்டாங்களா? கல்யாணமே ஆகலையா? இப்ப புரியுது நீங்க இந்த வீட்டுல அதனாலதான் அந்த மாதிரி கேள்வி அந்த மாதிரி கேள்வி கேட்கறலாம் இல்ல, ரொம்ப கொடுத்து வச்சவர். இந்த மாதிரி கேள்வி அதான் நீங்க கேக்குறீங்க. உங்களுக்கு வந்து சீனியர் ரிப்போர்ட்டரா, அதான் டைம் இருக்கு நிறைய.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.